உருக்கம் பேசிய திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. உருக்கம் பேசிய நீலியர் காசுகள் பறிக்கும் தோஷிகள் மோக விகாரிகள் உருட்டும் பார்வையர் மாபழிகாரிகள் மதியாதே உரைக்கும் வீரிகள் கோள் அறவாம் என உடற்றும் தாதியர் காசளவே மனம் உரைக்கும் தூரிகள் மீதினில் ஆசைகள் புரிவேனோ. அருக்கன் போல் ஒளி வீசிய மாமுடி அனைத்தும் தான் அழகாய் நலமே தர அருட்கண் பார்வையினால் அடியார்தமை மகிழ்வோடே அழைத்தும் சேதிகள் பேசிய காரண வடிப்பம்தான் எனவே என்னை நாள்தோறும் அதிக்கம் சேர் தரவே அருளால் உடன் இனிதாழ்வாய். இருக்கும் காரணம் மீறிய வேதமும் இசைக்கும் சாரமுமே தொழுதேவர்கள் இடுக்கண் தீர்க்கனனே அடியார் தவம் உடன்மேவி இலக்கம்தான் எனவே தொழவே மகிழ் விருப்பம் கூர்தரும் ஆதியுமாய் உலகிருக்கும் தாதகி சூடிய வேணியன் அருள்பாலா. திருக்கும் தாபதர் வேதியர் ஆதிய துதிக்கும் தாழ்வுடை நாயகனாகிய செகச்செஞ்சோதியும் ஆகிய மாதவன் மருகோனே. செழிக்கும் சாலியும் மேகம் அளாவிய கருப்பஞ்சோலையும் வாழையுமே திகழ் திருச்செந்தூர் தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. அழைத்தும் செய்திகள் பேசிய காரண வடிப்பம் தான் எனவே என்னை நாள்தோறும் அதிக்கம் சேர் தரவே அருளால் உடன் இனிதாழ்வாய். திருச்செந்தூர்தனில் மேவிய தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.